இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி, மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி குரு ராகுகேது பெயர்ச்சி. இவங்களுக்கு சாதகமாக பாதகமாக, ஏற்றம் தருமா இறக்கம் தருமா? பொறுமையோடு இருங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய சனியை விலகுதால் உங்களுக்கு என்னோட பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். முதல்ல இந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகிறதே பெரிய நன்மை என்று கூட சொல்லுவேன். ஒரே வார்த்தை, பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீங்கன்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். நன்மை தரும், யோகம் தரும், பொறுமை தரும். இனிமேல் வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் விலகும். கடன் சார்ந்த விஷயங்கள் எதனா அதிகப்படியாக இருந்தால் அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் ஐயா, கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பகவான் இது வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்தார், அவர் அஞ்சாம் இடத்துக்கு சனி பகவான் செல்வதும், இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்த குரு பகவான் நேரடியாக எட்டாம் இடத்துக்கு செல்வதும், அதாவது இப்போ மிதுனத்துக்கு இடம்பெயர்வதும், ராகு கேதுக்கள் ஏற்கனவே இருந்தா மாதிரி ராகு பகவான் ஏற்கனவே சனி பகவான் இருந்த இடத்துக்கு வருவதும், கும்பத்துக்கு வருவதும், பத்தாம் இடத்துக்கு சிம்மத்துக்கு இடம்பெயர்வதும் ஒரு நன்ன நன்மை என்று கூட சொல்லுவேன். வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் விலகும் ஐயா. வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், கடுமையான தாக்கத்தை கொடுத்து வந்த ப்ராப்ளம், இது எல்லாம் மனசில் உடம்புல இருந்து வந்த நோய் நொடிகள் விலகும். இவங்களை பொறுத்த வரைக்கும் விசாகமாகட்டும், அனுஷமாகட்டும், கேட்டையாகட்டும் நன்மையை தரும். ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் நன்மை தரும். கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துங்க, நாலு மாதங்கள் கடந்து வாருங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் ஒரு நிலைமையெல்லாம் மாறி செல்வங்கள் செரிக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். கடன் பிரச்சனை தீரும், நோய் பிரச்சனை தீரும், பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் இருந்தத பிரச்சனை எல்லாம் விளைவிட்டு வெளி வருவீங்க. நூற்றுக்கு நூறு பாகம் கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். மனசில் இருந்து வந்த பாரமான எண்ணமெல்லாம் மறைஞ்சிரும். கொஞ்சம் பொறுத்துங்க ஐயா, இது நன்மை நடைபெறக்கூடிய காலம் என்று எடுத்துக்கலாம். செப்டம்பருக்கு அப்புறம் தான். செப்டம்பருக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். எந்த ஒரு மாற்றமும் சரி, ஏற்றமும் சரி, மிகுந்த நன்மை தரும் ஐயா. பொறுமை தேவை. இந்த நேரத்தில் பொறுமையோடு இருங்க. மிகுந்த செல்வங்கள் சேரும், அளவில்லாத வருமானம் வரும். நான் வியாபாரம், உங்களுக்கு தொழில் எந்த பிரச்சனையும் கொடுக்காம கண்டிப்பாக நல்லா இருக்கு ஐயா. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்கள்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, மார்ச் இருபத்தொம்போது சனிப்பெயர்ச்சி, மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி குரு ராகுகேது பெயர்ச்சி. இவங்களுக்கு சாதகமாக பாதகமாக, ஏற்றம் தருமா இறக்கம் தருமா? பொறுமையோடு இருங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய சனியை விலகுதால் உங்களுக்கு என்னோட பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். முதல்ல இந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகிறதே பெரிய நன்மை என்று கூட சொல்லுவேன். ஒரே வார்த்தை, பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீங்கன்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். நன்மை தரும், யோகம் தரும், பொறுமை தரும். இனிமேல் வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் விலகும். கடன் சார்ந்த விஷயங்கள் எதனா அதிகப்படியாக இருந்தால் அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் ஐயா, கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பகவான் இது வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்தார், அவர் அஞ்சாம் இடத்துக்கு சனி பகவான் செல்வதும், இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்த குரு பகவான் நேரடியாக எட்டாம் இடத்துக்கு செல்வதும், அதாவது இப்போ மிதுனத்துக்கு இடம்பெயர்வதும், ராகு கேதுக்கள் ஏற்கனவே இருந்தா மாதிரி ராகு பகவான் ஏற்கனவே சனி பகவான் இருந்த இடத்துக்கு வருவதும், கும்பத்துக்கு வருவதும், பத்தாம் இடத்துக்கு சிம்மத்துக்கு இடம்பெயர்வதும் ஒரு நன்ன நன்மை என்று கூட சொல்லுவேன். வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் விலகும் ஐயா. வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், கடுமையான தாக்கத்தை கொடுத்து வந்த ப்ராப்ளம், இது எல்லாம் மனசில் உடம்புல இருந்து வந்த நோய் நொடிகள் விலகும். இவங்களை பொறுத்த வரைக்கும் விசாகமாகட்டும், அனுஷமாகட்டும், கேட்டையாகட்டும் நன்மையை தரும். ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் நன்மை தரும். கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துங்க, நாலு மாதங்கள் கடந்து வாருங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் ஒரு நிலைமையெல்லாம் மாறி செல்வங்கள் செரிக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். கடன் பிரச்சனை தீரும், நோய் பிரச்சனை தீரும், பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் இருந்தத பிரச்சனை எல்லாம் விளைவிட்டு வெளி வருவீங்க. நூற்றுக்கு நூறு பாகம் கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். மனசில் இருந்து வந்த பாரமான எண்ணமெல்லாம் மறைஞ்சிரும். கொஞ்சம் பொறுத்துங்க ஐயா, இது நன்மை நடைபெறக்கூடிய காலம் என்று எடுத்துக்கலாம். செப்டம்பருக்கு அப்புறம் தான். செப்டம்பருக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். எந்த ஒரு மாற்றமும் சரி, ஏற்றமும் சரி, மிகுந்த நன்மை தரும் ஐயா. பொறுமை தேவை. இந்த நேரத்தில் பொறுமையோடு இருங்க. மிகுந்த செல்வங்கள் சேரும், அளவில்லாத வருமானம் வரும். நான் வியாபாரம், உங்களுக்கு தொழில் எந்த பிரச்சனையும் கொடுக்காம கண்டிப்பாக நல்லா இருக்கு ஐயா. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.